அப்ப அந்த சவுண்ட்லாம் கொடுக்காத.
சவுண்டை கம்மி பண்ணு.
மியூட் பெரிய பிரச்சனையா கிடக்கும்.
சவுண்டை கம்மி பண்ணு பாப்போ.
வீடியோ எல்லாம் தெளிவாக வருதான் பார்த்தாங்க. மயமயன்னு வந்தா நல்லா தெளிவாக வருதான் பாரு அம்மா சேனல்ல.
மறுபடியும்.
யார் தங்கச்சி லைக் போட்டியா? இல்ல இல்ல, அண்ணே மச்சான் தங்கச்சி இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மச்சான்
எல்லாம் நல்லபடியா நல்லபடியா முடிச்சேன்னா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு மச்சான். வாங்க வணக்கம்.
நல்லா இருக்குங்களா? வீடியோ தெளிவா வருதுங்களா?
பாரதி கண்ணன் மச்சான் வாங்க வணக்கம்.
தெளிவா வருதுமே.
நல்லா இருக்கீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா?
இப்பதான் 5G கிடைக்குது ஊர்ல.
ஆமா, இப்பதான் 5G வந்துருக்குதுங்க.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம், சாமியோ சாமி வணக்கம். மனோ உங்களே வாங்க. சாப்பிட்டீங்களா?
வாங்க வணக்கம்.
என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
மனோ வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? பொங்கல்ல எப்படி போச்சுங்கோ?
வாங்க வாங்க. ஜாஸ்மின் அப்துல்லா தம்பி வணக்கம் வணக்கம் வாங்க.
வாங்க வாங்க வணக்கம்.
ஹாய் கரோ வாங்க. நீங்களும் அப்பா மாதிரி போடுறீங்களா? நீங்க அப்பா தம்பி செல்ல வாங்கி அண்ணா தான் போடுறீங்களா? யார் போடுறீங்க?
ஆ இல்ல நீங்களும் ரீமேக்காவா?
கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வாங்க அண்ணா, போயிட்டு வாங்க. வேலையை பாருங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
ஆமா, வேலையை முடிச்சுட்டு வாங்க மச்சான்.
நைட்டு பேசிக்கலாம் வாங்க. லைக் போட்டீங்களா?
மச்சான் நைட்டுக்கு வாங்க மச்சான்.
நன்றி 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 அண்ணா. பொங்கல் முடிச்சிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு, வந்தாச்சு, பகுதி தூரம் வந்தாச்சு.
ரிட்டர்ன் திரும்பிட்டேங்க. அங்க எல்லாம் போனா டவரே இருக்காதுங்க. உங்க ஊர் நிலைமை தான் எங்க ஊரும்.
அப்புறம் இப்போ இன்னைக்கு போனா அப்புறம் இன்னைக்கு live எல்லாம் போறது வாய்ப்பு இல்லை, 9 10 மணிக்கெல்லாம். அதனால இப்பவே ஆர்த்தி வாங்க.
ஆமா, அது வாங்க வணக்கம் ஆர்த்தி, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஆர்த்தி.
நல்லா இருக்கீங்களா? வீட்டுல நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம்.
ஹாய் அண்ணாக்கா வணக்கம் வணக்கம். வாருங்கள் வாருங்கள், ஊருக்கு வந்துகிட்டு இருக்க வாருங்க, விலகுகளுக்கு வாங்க எல்லாம்.
ஒடியாங்க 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 ஒடியாங்க.
நாகலட்சுமி கிளம்பியாச்சுட்டி, ஊருக்கு போயிட்டு வரேன்டி.
ரிட்டர்ன் திரும்பியாச்சு.
பாய் பாய்.
பாப்பா நாகலட்சுமி பாபா பா பாய் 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 போயிட்டு வாரோம்.
நீ பண்ண வேலை மருமக மருமகன் எல்லாம் வந்து அழுகையும் கண்ணீருமா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, என்னைய விட்டுட்டு வந்துட்டாங்க.
எல்லாம் வந்து என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏமா இப்படி பண்ணிட்டு வந்த பொட்டாட கூட்டு வந்தா நம்ம தானே போனோம், அடுத்தவங்கள போனோம். ஏமா இப்படி பண்றீங்க?
சின்ன பிள்ளைங்கள மனசை கஷ்டப்படுத்தி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
வீட்டுக்கு வந்து குறை சொல்லிட்டு போயிட்டாங்க.
பெரிய பாப்பா வந்து தியாசினி அழுதுட்டு போறா. மாமா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு அப்புறம் போறா.
ம்.
என்ன உன்னை ஃபோன் பண்ணி வச்சுக்கிறேன் இரு, என்ன வேலை நீ பார்த்துக்கிட்டு வந்து அவ ஒரே அழுக. எனக்கு என்னடா போயிட்டு இருந்த கொஞ்சம் கூட ஹாப்பியே மாறி போச்சு. சின்ன குழந்தைங்களை அழுக விட்டு போய் நம்ம என்ன போய் அப்புறம் சொல்லு. I am going on Sakthi temple.
சக்தி கோயிலுக்கு போறீங்களா? பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போறீங்களா?
ஓஹோ, போயிட்டாங்க போயிட்டாங்க ஆர்த்தி.
பார்த்து போயிட்டு வாங்க தங்க, போயிட்டு வாங்க, சுதானமா போயிட்டு வாங்க தங்கமையில.
நாங்களும் இப்பதான் ஊருக்கு வந்துகிட்டு இருக்கோம்.
பின்னாடி பாப்பா துணி சரியா பண்ணி விட்டுங்களா? துணி சரியா
பாப்பா தெரியறாளா? இப்போ ஓகேவா?
நீ விடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க மேடம். இதுக்கு தான் ஒரு இது இந்த பல நுணுக்கங்கள் சொன்னீங்க, மாட்டிருச்சு காப்பிரைட்டு.
ரொம்ப நன்றிங்க மனோ சிஸ்டர். ஆமா, நேத்து ஃபுல்லாவே வீடியோ போட்டா நான் நீங்க சொன்னதே கட் ஆயிடுச்சு, காப்பி ரைட் விழுந்துருச்சு, அது நுப்பாட்டியாச்சு. அது அப்படியே அன்லிஸ்டட்ல கிடக்குது. அது என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
நல்ல வேலைங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆள் இருந்தா சொல்லிட்டான், அது எப்படி போய் கிளியர் பண்ணணும்னு பண்ணிட்டேன், மாட்டிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போச்சு.
ஆ அதெல்லாம் கரெக்டா கட் பண்ண மாட்டியாச்சு மாட்டியாச்சு.
ஏகப்பட்ட பேர் பார்த்துருந்தாங்க, 16,000 போயிருந்தது. முடிஞ்சிரா சரி, நான் கஷ்டப்பட்டு வீடியோ இப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஊர் சனமே என்னதான் பார்த்துட்டு அந்த பிள்ளை இப்படி நின்றுட்டு இருக்குது அந்த அப்படின்னு நினைச்சாங்க.
லூசுன்னு நினைச்சிட்டாங்க. ம் ஓகே ஓகே.
ஓகே ஓகே பரவாயில்லைங்க, ரெடி பண்ணியாச்சுங்க. திருப்பி அப்லோட் பண்ணிக்கிறேன், என்ன பண்ணல, ஆனா போயிடுச்சு. ஸ்ட்ரைக், காப்பிரைட் ஸ்ட்ரைக் எடுத்துட்டாங்க. ஏன்னா அதை மட்டும் கிளியர் பண்ண சும்மா துளி விழுதாங்க, ஒரே ஒரு நிமிஷம் தான். அத்தனை பாட்டு ஓடிச்சு, அதுக்கெல்லாம் வரல.
ஒரே ஒரு பாட்டு, ரெட்டை சட்டை குருவமா குருவமா குலுங்குதே குருவமா, அந்த பாட்டு குருவமா குலுக்கி விட்டு போயிடுச்சு.
இப்ப இவர் பாரு, இவர் பாரு, யார் கொடுப்பா காப்பிரைட்? நான் தான் கொடுக்குறேன். ஏன்னா அது என் புருஷன் பாட்டு, நீ பாடு.
அது என்னது?
ரெட்டை சடை
ரெட்டை குருவமா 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 குருவமா
எங்க உள்ள இருக்க சீக்கிரம் வாடி.
சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே மனோ, என்ன பண்றீங்க? பாப்பா கூடி என்ன பண்றா? பொங்கல்லாம் முடிச்சிட்டீங்களா? இப்படி பயங்கரமா பொங்கல் போச்சு,
வாங்க அனைவருக்கும் மாலை வணக்கம்.
எங்களுக்கு ஜாலியா போச்சு.
உங்கள் ஊர்க்காரன் சார்பாக வாங்க. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க.
ஆமாங்க, சீக்கிரம் வாங்க, இன்னைக்கு இரவு உனக்கெல்லாம் கிடையாதுங்க.
ஆமா, அன்னைக்கு live நாங்க அவ்வளவுதான்.
ரொம்ப டயர்டுங்க, போனோம்னா படுத்து தூங்குறதா வேலை,
நான் சோறு இங்க மாமியார் வீட்டுல பொட்டணம் கட்டி வயிற்றுக்கு தள்ளிட்டோம்.
அவ்வளோதான். ஃபீல் பண்ணியாச்சு.
ஆ
போனோம்னா தூங்கலாம், ஆடு மாட்டை பார்த்துட்டு படுத்து தூங்கலாம். மாடெல்லாம் போய் பார்க்கணும். ஆமா, என்னங்க மனோ கமெண்ட் போறீங்களா? நாங்க என்ன பேசணும் வாயை பார்த்துட்டு வரீங்களா மனோ? சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கோ. இடுப்பு வலிக்குதுங்க, அங்க இங்கேயும் சுத்தி என்ன பேசுறது தெரியல. அதனால சரி உங்களை கூப்பிட்டு நோண்டணும் அப்படின்னு நம்மளுக்கு கூப்பிட்டுருக்கேன். தூக்கம் வர தூங்கணும் அடிப்பா அப்படி. இந்த வாரங்க என்னன்னு காத்து பஸ் கட்டையிலேயே அடிக்கிறான், பைத்தியம் மாதிரி அடிக்கிறான். அப்படி நான் என்னங்க பண்றது மனோ சொல்லுங்க. பாத்தீங்களா என்னோட நிலைமைய? பாருங்க பாருங்க, 14 பேர் பாக்குறீங்க, பாத்துக்கிட்டே இருங்க. பாருங்க பாருங்க,
பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் ஊர்க்காரன்.
ஏதாவது சொன்னீங்கன்னா நானும் பேசுவேன்.
பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் ஊர்க்காரன் சார்பாக.
சரி சரி,
அம்மே யாரப்பாது மகராசன் வாங்க.
யாருப்பா அது?
அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்கள் ஊர்க்காரன் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? வணக்கம். அடுத்த நிமிஷம்
அப்படியே பார்த்துருந்தீங்கன்னா வெளியில வந்து கண்ணை விட்டுக்கிட்டு புடிங்கிட்டு வந்துடுறேன். வாங்க உள்ளுக்க.
உள்நாக்க பிடிக்கி வெட்டுக்குன்னு தின்னுட்டு போயிருவேன்.
யார் சாமி? முருகா.
எல்லாம் முடிந்தது. எங்களுக்கு நல்லாவே போகலை. பாப்பா காலையில் கீழே விழுந்துட்டா, கண் புருவத்தில் சின்ன காயம், மனசே சரியில்லை. சரி விடுங்க மாமா, சின்ன குழந்தைங்கன்னா அப்படி தானே. சரி விடுங்க, கவலைப்படாதீங்க. என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு நேரம் அப்படின்னு போக வேண்டியது. என்ன பண்ணுறது, விடுங்க. குழந்தைய பத்திரம் பார்த்துக்குங்க. நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்னு நினச்சா தாங்க நம்ம மனசில் நினைப்போம் பார்த்தீங்களா, அப்போ தாங்க ஏதாவது நடக்கும். அது எனக்குமே சில டைம் நடந்திருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து அதை யோசனையே பண்ண மாட்டோம். ஆனால் வந்து இது நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நிறைய டைம் நினைப்பேன். ஐயோ இது மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நடந்துருங்க. அந்த மாதிரி ஃப்ரீயாக விடுங்க, அதெல்லாம் சரியா நீங்கள் விடுங்க, கவலைப்படாதீங்க. எங்கே டூர் போகிறீங்களா? டூர்லாம் போகலைங்க. முத்து தியாகு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு திண்டுக்கல் வந்துட்டு புறப்பட்டாச்சுங்கோ வெள்ளை கோயிலுக்கு. நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க முத்து தியாகு? வாங்க, வணக்கம். மனோ, சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, சரியாயிர போகலாம். அது சின்ன குழந்தைங்களுக்கு புண்ணு சீக்கிரம் ஆறிடுங்க, ஏன்னா இள ரத்தம் தானே. ஹாய் அக்கா, வாங்க வாங்க. ஹாய்க்கா. என்னது விக்கி, விக்கி தம்பி வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, வாங்க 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 விக்கி தம்பி வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வெளியே எங்க ஊர் காரா காமிங்க. எங்க தாங்க கார் நிப்பாட்டி போட்டு அங்கிட்ட இறங்கி போயிட்டு இருந்தாங்க. கார் போட்டிருக்கேன் வந்து பாருங்க. சிஸ் சொல்லுங்க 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 அப்துல்லா, சொல்லுங்க தங்கம் சொல்லுங்க. யார்? ஐயோ அண்ணனா தம்பியான்னு தெரியலைங்களே. தம்பியா அண்ணனா சொல்லிட்டு பேசுங்கப்பா வாங்க. காளியப்பன் ஹாய் வாங்க. ஜெயபால் ஹாய் அக்கா. கார் 2 வீல் ஓட்டுங்க, வீலிங் அடி. ஏப்பா தம்பி என்னடா இன்ன வரைக்கும் யாரும் எதுவும் நக்கல் பண்ணலையேன்னு பார்த்தேன். படுக்க போட்டு வரட்டுங்க, படுக்க போட்டு காரை தூக்குறேன் பாருங்க. வெளியே இறங்கி உங்க காரை காமிங்க சிஸ்.
வெளியே இறங்கி உங்க காரை காட்டுங்க. இந்த இருங்க காமிச்சிருவோம். வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம், வாங்க. அக்கா, இந்த கமெண்ட் உங்களுக்கு புதுசு இல்லை, எனக்கும் பழசு இல்லை, இருந்தாலும் இதை சொல்லலாம இருக்க முடியல, அதனால ஹாய் ஹலோ ஓடுங்க ஓடுங்க, எடுத்தேன் பாருங்க, ஓட்டா அப்படின்னு கிளம்பிட்டீங்க தங்கம். வாங்க லவ்லி ரவி, வாங்க வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். பாலு ஹாய், வாங்க வணக்கம். My like complete கிளம்பிட்டீங்களா? லைக்கை போட்டு கிளம்பிட்டீங்க. ஏன் தம்பி, ஓ சாமியோ, இருந்து ரெண்டு வாரமாக பேசிட்டு தான் போலாம். அடி வெளுக்கு வெளுக்கு விட்டுருவேன் தங்க மயிலு, கம்முனு கோந்துக்க. இவர் என்ன காட்டுக்குள்ள போய் சீகவார் ஒடிச்சிட்டு திரியிறாரு? இது என்னடா இந்த பண்ணிட்டு இருக்கிறாரு? இருங்க மக்களே, என்ன நான் கூட எங்க பாத்ரூம் போன மனுஷனை காணணும் பார்த்துக்கிட்டு இருந்தா. இருங்க, அட கருமந்திரத்தை இந்த போன வேற எப்படி போட்டா தெரியலையே. முன்ன பின்ன செத்துனா சுடுகாடு தெரியுமா? முன்ன பின்ன இதெல்லாம் நமக்கு மாட்டினா தெரியும்.
எனக்கு தெரியும்.
இரு பாப்பா, எங்க போட்டு போனக்கு உடச்சுனா வாழ் கத்துவாரு.
அது இருக்கல.
இங்க பாருங்க என்ன
எடுமை டக்குனு.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற அங்க போய் சீக்கிரமா ஓடிச்சிட்டு இருக்கிற? வெளியில இறங்குங்க சிஸ் அப்படின்னு சொல்றீங்களா? இருங்க இருங்க வாரேன். என்னைய உட்கார இருந்தாலும் என்னைய தூக்கி விட்டு வேலை வாங்குன்னு சொல்றேன். நீங்க தான்ப்பா என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கு. யோ வாயா, விளக்குமாறு 100 ரூபா போட்டா வாங்கிக்கலாம் வாயா. மாமா மாமா ஆமா இருங்க தம்பி, கார் காமிக்கிறேன். பாத்தீங்களா வண்டி நம்பர் 1271. இவ்வளோதான்ப்பா சுற்றி சுற்றி காமிச்சாலும் இப்படிதான் வரும். ஓகேவா? ஈகோ தங்க, ஈகோ ஈகோ.
போது வாயா, இங்கேயே 7 மணி ஆயிடுச்சு மாமா. என்ன உங்களோட பெரிய எனக்கு இமுசையா இருக்கு. வெளியே இறங்குங்க sis. Okay super, okay okay, சூப்பருங்க சூப்பருங்க. யார உலக்கமா தோத்து மாத்தாலே அடிக்க போறாருன்னு தெரியல. போது வா, சீகு பூரா வண்டிக்குள்ள குத்து மாமா. கோவிந்தசாமி வாங்க, வணக்கம் கோவிந்தசாமி. வா வந்து டிரைவர் ஆளை காணோம். இந்த வண்டா பாருங்க. அப்துல்லா அண்ணா அவங்க கிரேசர் அவங்க பையன் நினைக்கிறேன்.
வணக்கம் அப்துல்லா கிரேசி அண்ணா வாங்க வணக்கம். அப்படியா?
ம், இதை கொண்டு இப்போ எங்கே வைப்பேன்? எங்களை மூட்டை முடிச்சாலும் ஏற்றாதன்னு சொன்னா இங்கே பாருங்க. ஊருக்கு போனால் அப்படித்தான் மூட்டை முடிச்சாலும் ஏற்றிக்கிட்டு வருவோம் நாங்கள்.
மாமியா விட்டு சரக்கு.
அது மாமியோட சரக்கு இல்லை. சரி போதும் போதும் வா. காமிச்ச நாளைக்கு கேட்பாங்க, நமக்கு தண்டனையா? வா, சும்மா இருக்காம கார் இறங்கி காமின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் வேலை வாங்குறாங்க? இதெல்லாம் காமிச்சின்னா எனக்கு கொரியர் அனுப்புங்கன்னு கேட்பாங்க மாமா. முருகா
என்ன சொல்லியிருக்காங்க?
வந்துட்டாருங்க உங்க தலைவர். அழகான வந்துட்டாருங்க, வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல.
வந்துட்டேன் வந்துட்டேன் அண்ணா வந்துட்டேன். அப்துல் கிரேசி அண்ணா சீட் பெல்ட்டை போடு.
உங்களை திட்டுவாரு. இது வேற வாழ் வாழ்னு கத்து.
எதுக்கு?
இருங்க ஒரே நிமிஷம்.
ஆமா சீட் பெல்ட் வேற போடணும்னா வாழு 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 வாழுன்னு பொழுதுன்னு கத்திக்கிட்டே வரும்.
ஆமாம்மா முருகா.
எத்தனை பேர் இருக்கிறோம்?
19 பேர் உள்ளார்கள்.
வாங்க அனைவருக்கும் வாழ.
டிரைவர் ஆளை காண வந்து விட்டார். நீங்க தம்பியா அண்ணாவான்னு சொல்லுங்க, அப்பாவா தங்கமயிலா நீங்க சொல்லுங்க.
கிரேசி. ஆமா கிரேசி அவங்களே பையனா இல்ல அப்பாவா?
பையன் இல்ல, ஜாஸ்மின் இல்லைங்க, ஜாஸ்மின் அப்துல்லா பிள்ளைங்க தம்பி தான் அப்படின்னு சொன்னாங்க அன்னைக்கு. ஒருவேளை அண்ணனுக்கு ரெண்டாவது ஐடி வச்சிருக்காங்களோ நம்ம தெரியல. எங்க போனே
என்னது?
எங்க போனீங்க? ஆய் வந்து
ஐயோ ஆய்வல்லைங்கோ. போன இடத்துல பார்த்தா ஈக்குமாறு விளக்கமாறு. ஏன் பொண்டாட்டிக்கு விளக்கமாறு வாங்கி கொடுத்தத ஒரு வாரத்தை பிச்சிருவாளே. அதனால காட்டுல கிடக்கிற இந்த விளக்கமாறுலாம் எவ்வளவு தெரியுமா? 80 ரூபாய் ஒரு கட்டு 80 ரூபா.
நல்லா இருக்கும்.
அப்படியே நீட்டா டைல்ஸ் தரையெல்லாம் பாத்தீங்கன்னா அருமையா அருமையா போகுங்க. குப்பை ஒரு துளி குப்பை உள்ள இருக்காது. டைல்ஸ் நம்ம என்னங்க கடையில போய் வாங்குறான், இது பெட்டரா இருக்குங்க. எங்க அம்மாலாம் அப்ப வந்து ஒரு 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 கத்தை 30 ரூபாய்க்கு வித்தாங்க. 3 ரூபா. ஐயோ விடு கையெடு. அடுத்து என்ன சொல்றேன்?
நானும் நாட்டு நோக்க மாட்டே போகுது.
பாரு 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 பாரு.
எங்க போறீங்க? அல்ல வரல.
<laughs>
நீங்க என் செல்ல என் செல்லுல இது என் கையில செல்லுக்குங்காட்டி நீங்க எப்படி போடுறீங்க? நான் ஏன் இப்படி பண்றீங்க சொல்லுங்க.
என்ன சொல்றாரு? ஆய் வச்சுட்டாரா?
<laughs>
இல்லைங்கோ.
Okay super.
ஆய் போனாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, தண்ணி இல்ல.
Okay okay sir, பார்த்து போங்க ஊருக்கு, பார்த்து டிரைவ் பண்ணுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
நீங்க இங்க மதுரையில இருக்கிறீங்களா? புறப்பட்டுட்டீங்களா? பொங்கல்லாம் முடிஞ்சல்ல? ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனீங்களா?
ஆமாமா, மாட்டை பிடிச்சி அடைக்க 35 மாடு அடக்குனாராம்ல, கேள்விப்பட்டங்கோ. கிரேசி சார், நான் கேட்டேங்க 35 மாடு கிரேசி அவங்க தான் அடக்குனாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அலங்காநல்லூர் போயிட்டு வந்தீங்களா?
<laughs> மதுரைன்னு சொன்னீங்க, என்ன ஊருன்னு சொல்லாம விட்டுட்டீங்களே.
<laughs>
வாங்க ஹாய் சீஸ் அப்படின்னு செல்வப்பிரியா.
வாங்க வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க செல்வப்பிரியா.
வாங்க வணக்கம் செல்வப்பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம்.
லைக்
இனி
வாங்க. எங்க போறீங்க? ஊருக்கு வந்துகிட்டு இருக்கேங்க பாப்பா.
ரிட்டன் திரும்பியாச்சு தங்கம்.
பாப்பா என் போனை கொடுத்தாமே, கம்மல் முடிய கஷ்டமா இருக்கும். என் செல்ல படிச்சுக்கணும். நம்ம படுத்து தூங்குங்க, நாளைக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குது, கொண்டா படுத்து தூங்கு.
நாளைக்கு லீவுமா.
பரவாயில்ல தூங்கு, இப்பயே தூங்கு. குடு.
எங்களுக்கு ஹாய் அண்ணா.
நீ படிச்சுக்கணும்
வாங்க வணக்கம் வணக்கம். இருங்க இருங்க இருங்க, வரட்டும். ஒரே நிமிஷம் இருங்க இருங்க, வர கமெண்ட் படிக்கிற ஒரே நிமிஷம் இருங்க. ஃபோன் அட்டன் பண்ணிக்கிறேன். உங்களோட செல்லு நெட் இருக்குதுல்ல?
இருக்குப்பா.
இருக்கா? சரி, மேலே யாரும் வந்திருக்கிறாங்க? ஹலோ வாங்க வணக்கம் சொல்லிக்கிறாங்க. யாரு?
கீட்டு அப்புறம் கால் பண்ண.
ஹாய் அண்ணா.
பண்றேன் பண்றப்பா.
ஹாய் அண்ணா சொல்லிக்கிறாங்கோ.
என்னப்பா டவர் ரொம்ப இதா இருக்குது.
நீ இதை படிப்பா, இதுக்கு தான் எனக்கு இம்சை பண்ணாதேன்னு சொன்னேன்.
அதான் கேட்டு அப்புறம் உங்களுக்கு கால் பண்ண தம்பி, நான் சொல்லிட்டு இருக்கேன். live முடிச்சு கால் பண்ண தம்பி.
யாருப்பா?
நான் சொல்றேன்.
என்னாச்சு?
சார் நீங்க வயக்காட்டுல இருந்து வரும்போது ஜல்லிக்கட்டு புடிச்ச மாதிரி வர்றீங்க.
<laughs> ஜல்லிக்கட்டு காளைய அவுத்துட்டு வந்தங்கோ.
எங்கப்பா?
வயக்காட்டுல இருந்தா எந்த வயக்காடு? அது வயக்காடு இல்லைங்க, பாத்ரூம் காடு. <laughs>
சார் நீங்க
யாரு? வணக்கம் வணக்கம். யார்? நந்தகுமாரா?
நம்ம தம்பி தம்பி
வாங்க வணக்கம் நந்தகுமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மச்சான்? வாங்க வணக்கம். அடுத்து சாப்பிட்டீங்களா? அடுத்து கமெண்ட் போடுங்க.
அதை போட்டுரு போட்டு
ஆனா மேல அக்கா ஹாய் சொல்லியிருந்தாங்க. தாருன்னு பாரு, அவங்க பேர் என்ன,
படிச்சிட்டேன் படிச்சிட்டேன் அவ்வளோதான். செல்வா பிரியா.
எந்த ஊருன்னு கேட்டுக்கிறாங்களே.
எந்த ஊரு?
செல்வப்பிரியா சொந்த ஊர் திண்டுக்கல் பக்கத்துல ஆவரம்.
நாங்க திண்டுக்கல்பா.
நீங்க இருக்கிற திருப்பூர் காங்கேயம் வெள்ள கோயிலுங்க. நீங்க எந்த ஊரு? எங்கோ? ஆமாங்கோ. ஹாய் ரோ, வாங்க வணக்கம் ரோஜா கூட்டம்.
கூட்டம்
அப்படிதான் எங்க கம்பெனிக்கு ஆட் பண்ணுறோம்.
அவ்வளவுதான் எங்க கம்பெனி இருக்குதுப்பா. அது நம்ம சொந்த வீடு, அது நம்ம ஊரு, நம்ம வீடு. என்னங்கிறீங்க?
அடுத்து என்ன சொல்லிக்கிறேன்?
நைட் லைவ் பாப்போம் sir. Bye sis and bro. இன்னைக்கு லைவ்
நன்றி நன்றி, போயிட்டு வாங்க. நைட்டுக்கு லைவ் இல்லைங்கோ,
9 மணிக்கு பாருங்க, நம்ம லைவ் தூங்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்காவது ரெஸ்ட் எடுக்கலாங்க.
ம் நேற்று உங்களுக்காக நான் லைவ் போட்டேன்.
ஆமா,
பொங்கல் விளையாட்டுலாம் காமிச்சு நீங்க தான் வரவே இல்லை.
விளையாட்டு கடைசியாவது.
அடுத்து நெக்ஸ்ட் நம்ம காரண் மேல தள்ளி விடு. தென்னை
சுத்துதா? ஓஹோ, சுத்துதுங்களா? இருங்க, அவ்வளவுதாங்க. பக்கத்துல அங்கிட்டு போயிட்டு சுத்தாது.
ஆமாங்க, இல்ல கொஞ்சம் டவர் இருக்காது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா? நாங்க ஊருக்கு வரலாம் சும்மா டம்மி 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 டம். ஏய் யாரும் என்னவா?
அந்த
ஏய் யாரும் என்னவா?
அந்த வீடு வந்துருச்சுப்பா.
உங்க அப்பா பேரு துரையினர்.
துறையினர் அப்பா துறையினர்.
அப்பா பேரு துரையினரா?
என்னங்க தெளிவா சொல்லுங்க. எங்க உங்க அப்பா பேரு ராசுங்க, ராஸ்குட்டிங்கோ.
என்ன கம்யூனிட்டின்னு கேக்குறீங்களா? அப்படி கேக்குறீங்களா தம்பிராஜ்?
கம்யூனிட்டி நாங்க சொல்ல மாட்டோம், மன்னித்து.
சொல்லக்கூடாதுங்க. ஹாய் மாமா, வந்துட்டேன்.
மச்சான் வணக்கம் வணக்கம்.
ஆட்டின்னு ஒரு பட்டாசு டீ வாங்குற இதுக்கு சரியா போச்சு.
பேசுதா? கேக்குதா?
ம்.
ஏம்மா வாங்கம்மா, வணக்கம் அம்மா. எங்களுக்கு பூரா வாய் அடைச்சு போச்சும்மா.
போங்க ஊருக்கு பார்த்து டிரைவ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். இது எப்ப லைவு?
நன்றிங்க நன்றிங்க நன்றி.
நீங்க இங்க மதுரையில தான் இருக்கிறீங்களா?
தெரியலையே.
புறப்பட்டுட்டீங்களா? பொங்கல்லாம் முடிஞ்சுல்ல? ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனீங்களா?
ஆமாம்மா, மாட்டை பிடிச்சி அடைச்சா 35 மாடு அரைக்கினாராம்ல கேள்விப்பட்டகோ.
ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருக்குமா?
அடுத்து நெக்ஸ்ட் வரும்.
சார்.
இல்ல மாமா.
வந்து விட்டார்கள். என்ன இது, நீங்கள் இருவரும் உங்கள் முகத்தையே மாத்தி மாத்தி பாக்குறீங்களே மாப்பு.
ஏங்க அதுதாங்க பக்கு வந்துருச்சுங்க. பக்கு மக்கு பக்கு பக்கு.
மாப்பு சவுண்ட் ஆப்பு.
அப்பாடா வந்தாச்சப்பா ஒரு வழியா.
சவுண்ட் இல்ல. ஓகே மாமா குமார் அங்க இருக்கா?
இப்ப வருதுங்களா? நல்லா தெளிவா கிரு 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 கிருன்னு சுத்துதான். சொல்லுங்க.
என்னப்பா
அட ஆண்டவனே முருகையா. அடுத்து நெக்ஸ்ட் படி சொல்லு.
சிரிப்பு தாங்க முடியலப்பா.
வாங்க அனைவருக்கும் இனிய மாலை பொழுது வணக்கம். மாலை பொழுது மயக்கத்திலே நான்.
வணக்கம், வாங்க வாங்க, நல்லவர்களே வாருங்கள் வாருங்கள்.
வாங்க வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஓகே மாமா.
வருதுங்களா?
Hi sister Sudhakar.
வாங்க வணக்கம் சுதாகர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
இல்ல இல்ல சுதாகர் சுதர்சன் ஹாய் சிஸ்டர்.
சாப்பிட்டீங்களா? சுதாகர்
ஆ வண்டி ஓட்டுறேன். ஆமா, இது என்ன ஆம்னி வண்டியா? இல்ல இல்ல, ஈகோ ஈகோப்பா, ஆம்னி வண்டி தான் ஈகோ. அண்ணா அண்ணாட்ட அண்ணா கிஃப்ட் அடிங்க.
அண்ணா கிட்ட கிஃப்ட் அடிக்கிறதா?
கிட்டு கிட்டு.
கிட்ட அடிக்கிறதா? கமுத்து விட்டு போறதா?
ஆ
போக வேண்டியதான். இப்பதான் ரெண்டாவது டீ கட்டியிருக்கிறேன். கிட்ட அடிச்சா கமுத்து போயிருமே. எங்க
வாங்க, உங்களையும் தூக்கி நீங்க வந்து உட்காருங்க வண்டியில தம்பி வாங்க.
ஏப்பா இது ரோல்ஸ் ரைஸ் இல்லப்பா, கிட்ட அடிச்சாலும் கவராது, கமுத்து போயிரும்.
அது கமராப்பா.
ரோல்ஸ் ரைஸ் கமுக்க முடியாது. ரோல்ஸ் ரைஸ் அதேதான்.
அண்ணா லட்சுமி கல்வி அப்படிதானா? போகாதீங்க வாங்க.
அது ரோல்.
என்னடா இது நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க உங்களவே மறுபடியும்.
கோபப்படாதீங்க மாமா, வாங்க மாமா. என்னங்க மாமா,
கோப்பராடாதீங்க கோப்படாதீங்க அண்ணா, கோஆபரேட் பண்ணுங்க.
என்னதுங்க மாமா திடீர்னு வீடு கீடெல்லாம் கழுவுறீங்க? மாப்பிள்ளைய பார்த்து காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்லை உங்களால இயல்பான வாழ்க்கையே அப்படித்தானா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
வீடு ஆரம்பிச்சுட்டாரா?
வீடு நான் இப்ப கீழே வந்தவன்.
வீடியோ போட்டுதாரா? டேய் அப்படி இல்ல, டேய் நீ மட்டும் தான் பாத்திரம் கழுவுற மாதிரி ஊரை ஏமாத்து. நான் பாடுற பெர்ஃபார்மன்ஸ் பாட்டு கிளம்பிட்டு
ஆஹா மாமா பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா பண்றீங்களா?
நல்லா வீசு இருந்ததா?
தெரியல, நான் தான் அப்பதான் அங்க டவர் இல்லையே.
நீ எங்கன்னா அங்க டவரே இல்லை, நான் பார்க்கவே முடியல, எதையுமே பார்க்க முடியல.
வாங்க வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை பொழுது வணக்கம். வாங்க 62 பேர் பார்த்துக்கிட்டீங்க.
இப்பதான் தாண்டி வந்திருக்கு, ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டு ஊருக்கு வந்துகிட்டு இருக்கோம் வெள்ள கோயிலுக்கு. இப்பதான் டவரே வந்திருக்கு. நாங்க என்ன செய்ய
நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுங்கோ. ஒரு நான் ரோட்டில் படிக்கிட்டு போன்னு பேசிட்டு இருக்கிறாரு ஒருத்தர். உங்கங்கோ போய் அங்கிட்டு ஓரமா.
போயாங்கிட்டு உங்க அப்பா வீட்டு ரோடா? இது எங்க அப்பா வீட்டு ரோடு.
ஆமாம்
எங்களுக்கு தான் எங்க அப்பன் பஸ் விட்டுருக்காரு. இந்த போகுது
பார்த்து வாப்பு, பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து மாட்டிக்காதீங்க.
ரோட்ல ஒரே கூட்டமா இருக்கு. ஒரு கூட்டு கூட்டி விடு. கூட்டி
கூட்டாதுக்கே ஒரு வழி தெரிய மாட்டேங்குது. என்ன கூட்டம்னா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும்.
அண்ணா என்னப்பா மறுபடியும் என்னப்பா மறுபடியும் வருதா வரல மெசேஜ்? எனக்கு ஒரு மாட்டமா இருக்கு.
செல்ல வாங்கி பார்த்து பாரு.
பாத்து பார்த்தேன், ஏதோ பாக்குறாளே, பேசிட்டு தான் இருக்க மாட்டேங்க. ஏப்பா செல்லுலம்மா லைவ் பேசுறது கேட்காம சாமி கொண்ட செல்ல கூடாடி பொக்குன்னு உட்காந்துக்கலாமா? அவங்களே முடியாத பாட்டுக்கு போடுவா கமெண்ட். ஏன் கவலைப்படுற? நீ பாட்டு பாடு, பாடுவோம்.
சுத்திட்டு இருக்கு.
ஏட்டம் பாட்டு பாடிட்டு போய் என்ன பண்றது?
வார்த்தையோட வாய்க்கு
வந்துருச்சு பாரு.
வந்துருச்சா?
ஆ.
வேற போயிருச்சு அப்படி இப்படின்னே சொல்றாளே.
திக்கி திக்கி வருது.
திக்கி திக்கி அப்படி வரா. அதுக்கு பேர் தான் சுத்துறது. அப்படியே வரும்னு நினைக்கிறேன்ப்பா.
ஆ, அப்படிதான் இருக்கு.
என்ன வண்டி எப்படி நல்லவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? திருடன் உங்களுக்கு தெரியும் நினைச்சேன். இந்த திருடன் உங்களுக்கு தெரியலையா? போங்கள் சீ போங்கள், உங்களுக்கு தெரியல. எடுத்து எத்தனை மாசம் ஆச்சு? ரெண்டாவது மாசம் டிவி கட்டிட்டேங்க. வணக்கம் சிட்டி டூல்ஸ், எப்படி இருக்குங்க தங்க? உங்களுக்கு நேத்தானே பிறந்தநாள்?
இன்னைக்கு தானே பிறந்த நாள்.
பிறந்தநாள் இன்னைக்கா? உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தங்கம். Happy happy birthday.
City tools happy இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதே ரத்துல்லாவா? இதே துல்லா, இதே ரத்துல்லா, இதே துல்லா தங்கம், உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இதே ஆ.
வந்து செல்வப்பிரியா, ஏன்னா எட்டி பாக்குறீங்க? எட்டி பாக்காதீங்க, வாங்க.
ஏங்க அது
முழிக்காத சாமி, பாயமா இருக்கு புள்ள. என்னன்னாச்சு, டவரே வர மாட்டேங்குதுண்ணா. டவர் வர மாட்டேதா இல்ல மாப்பிள்ளை செல்லுல நெட்டு காலி ஆயிடுச்சா? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
நெட்டு காலியாக்கல, இங்க ஒரு வேலையும் இல்லைங்க.
20 பேர் 50 பேர் இருக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா ஒண்ணுமே வரல, சுத்திக்கிட்டு இருக்குது. என்ன பண்றது? நல்லா குறவுல மட்டும் கறிக்கஞ்சியை சாப்பிட்டு தூக்கம் வேற வருது. உங்களுக்கு எத்தனை பசங்கள் அக்கா?
ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப ரொம்ப இப்போ ஓகே தானே?
சரி தங்க, சரி தங்க, பத்திரமா வேலையை பாருங்க.
வீடியோ நல்லா வருங்களா? வாய்ஸ் நல்லா வருங்களா சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்க பாட்டி, கம்மன் கூட லைவ் ஆஃப் பண்ணிட்டு பேசாம.
ஆமா, கம்முன்னு கூட லைவ் ஆஃப் பண்ணி கூட கம்முன்னு 9 மணிக்கு போட்டுக்கலாம் நாங்க.
ஏன்னா டென்ஷன் ஆகும்ல உங்களுக்கு, எங்களுக்கு ஆகுற மாதிரி சுத்திக்கிட்டே இருக்குதுப்பா. ரீகனெக்டிங் ரீகனெக்டிங்னே வருது, அதுதான் பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லைங்க.
ம் ம் ம்.
செல்வப்பிரியா ஏன் எட்டி எட்டி பாக்குறீங்கப்பா? எந்த ஊர் நீங்க செல்வப்பிரியா சொல்லுங்க. சுத்துது, மறுபடியும் சுத்துது, மறுபடியும் முதல்ல இருந்து. இன்னைக்கு சோழிக்கு ஆகாது.
சரி ஆஃப் பண்ணிடு. சரிங்க மக்களே, நைட்டு 9 மணிக்கு லைவ் ஓடுறேன், கண்டிப்பா நைட்டுக்கு வாங்க.
இது யாராச்சும் நம்ம அண்ணன் சொல்லட்டும், எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஹாய் அண்ணா. ஏங்க யாராவது சொல்லுங்க. ஆ ரைட்டு, சரி ஆஃப் பண்ணிடுறேங்க. நைட்டு 9 மணிக்கு லைவ் போடுறேன், கண்டிப்பா வந்துருங்க. பாய் பாய் பாய். ஆஃப் பண்ணிடு.